கோயில்ல கம்பம் ஊன போறாங்க, பொங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாதான் மேனா மினிக்கு மாதிரி மினிக்கிட்டே கிடக்குறாங்கப்பா. வர்றாங்களான்னு பாரு. ஏ அமுதா, ஏ அமுதா, ஏ அமுதா,
ஐயோ இந்த ஆள் வேற கத்திக்கிட்டே கிடக்கறான். மீனா, பிள்ளைங்க எந்திரிச்சோன்னே அதுங்களுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுத்துரு. சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். அதுங்களெல்லாம் குளிக்க சொல்லிட்டு அதை சாப்பாடு போட்டு கொடுத்துரு, அதுங்க சாப்பிடட்டும். ஆ? நீ எப்படி போயிட்டு வருவ? என்ன போயிட்டு வரதுக்கு 2 மணி நேரம் ஆகும். கோவில்லலாம் சுத்தம் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. போயிட்டு பொங்க வைக்கணும், அப்புறம் கம்பம் ஊனணும். ஊனதுக்கப்புறம் அங்கே பொங்கல் சுண்டல்லாம் கொடுப்பாங்க. பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வந்துடு சரியா? நான் ஃபோன் பண்ணுறேன். ஆ, நான் எலிக்குட்டெல்லாம் பார்த்துக்கிறேன்.
அமுதா, ஏ அமுதா,
ஏ ஏ நொய்யு நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டே சலிக்கிறான்ப்பா. இருடி.
அமுதா வந்து தொலைடி, மணி ஆகி போச்சு. அங்க எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க?
யோ வெளியே நின்று கத்திக்கிட்டு இருக்காத, இப்போ வந்தேன்னு வையன் அவ்வளோதான்.
இது முள்ளையே சீவி சிங்காச்சுக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்ப? இந்த இத்து போட நாலு சேலை சுருட்டிட்டு வரதுக்கு உனக்கு இம்பிட்டு நேரமா?
காலையில் எந்திரிச்சோனே குளிச்சுப்புட்டு பட்டையை போட்டுட்டு உக்காந்துக்கிறேன். நாம் அப்படி கிளம்ப முடியுமா? பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே வர முடியும்.
கோயில தான் பொங்க சோறு போடுறாங்க, அப்புறம் என்னத்த சோறு புதுசா ஆக்கிட்டு இருக்கா? வந்து ஆக்கிக்கலாம்ல. அங்க ஊர் தலைவர் வர சொன்னாங்க, நம்ம லேட்டா போனா எப்படி? பொங்கல் வைக்கிறது அது சாமிக்கு வைக்கிறதுல கொடுப்பேன், அதெல்லாம் கிடைக்குமா?
சரி சரி ஆறுமுகம், அப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்காத, கிளம்பிட்டால போயிட்டு வாங்க. இது போறதுன்னா பறந்துகிட்டு தாயே இருப்பான்.
பாரு, கோவில் கமிட்டியில சேர்ந்திருக்கேன் நானு. அப்புறம் எல்லாம் முன்னாடி நம்ம தானே போய் நிக்கணும். வரசாவா வரசாவா.
ஐயோ வாரையா போயா, முன்னாடி போயா வாரேன்.
ஐயா எங்கிட்டு போறதா இருந்தாலும் இந்த வீட்டு ஆளுங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போக கூடாதுப்பா. எங்க போறது வந்து தனியா போகணும். இவங்களெல்லாம் ஜோடி கட்டா கூட்டிக்கிட்டு போனா அவ்வளவுதான். கிளம்பி சீவி சிங்காரிச்சி வரதுக்குள்ள ஒரு நாள் பொழுது ஆயிடும். அங்க இவங்க போய் பொங்க வைக்க தேவையில்லை, அங்க பொங்க வச்சு இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் ஆகும்.
எங்கிட்டும் போறதா இந்த ஆளோட போக கூடாதுடி. இப்படித்தான் பறந்தே சலிப்பான், நம்மள ஒரு வேளை வெட்டி பார்க்க விடாம. சரி நீ முன்ன போ, நான் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன். அதுக்கப்புறம் வேற சந்தோஷம் வேற இன்னைக்கு விதை நல்ல நடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நானும் போயிட்டு ஒரு உதவி செஞ்சுட்டு வரேன். சரிடி போயிட்டு வரேன். பாவம் பையன் விதை நெல் கிடைக்கலன்னு நேத்தே புலம்பிக்கிட்டு கிடந்தான். என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியல. போயிட்டு பார்த்துட்டு வரணும். முதல்ல இந்த பிள்ளைங்களை எல்லாம் கிளப்புவோம், அப்பதான் இதுங்க எந்திரிச்சு குளிக்குங்க. இல்லைன்னா இதுங்களை கிளப்ப முடியாது. செல்வியே செல்வியே இங்க பாருடி. ஏ எருமை பாரு, கோயில்ல பொங்கச்சோறு போடுறாங்களாமா. எந்திரி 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 கோயிலுக்கு போமா. ஐ பொங்கச்சோரா, இந்த உடனே குளிச்சுட்டு ஓடியாரம்மா. அரவிந்த் இங்க பாரியா, அரவிந்த் எந்திரிப்பா, எந்திரி, கோவிலுக்கு போகணும், எந்திரிப்பா.
5 நிமிஷம் தூங்கிக்கிட்டேன்.
தங்கம் எந்திரிப்பா, அம்மா எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க, கோயிலுக்கு போகணும்ல. எந்திரி எந்திரி எந்திரி.
5 நிமிஷம்.
சரி அக்கா குளிச்சுட்டு வந்தோடனே எழுப்புறேன், எந்திரிக்கணும், தூங்கிட்டு இருக்க கூடாது.
சரி.
ராத்திரியெல்லாம் ஒரே விளையாட்டா விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. வெளில அந்த பிள்ளைங்களுக்கு கண்ணு முழிக்க முடியல. ஏம்மா பேஸ்ட் காணாமா, அங்கதான் இருக்கும், நல்லா பாரு. அம்மா இல்லம்மா. ஏண்டி இப்பதாண்டி விளக்கிட்டு வச்சுட்டு வந்தேன். உனக்கு ஒவ்வொன்றையும் நான் கையில எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இதுல புள்ளையா என்னன்னு தெரியல, இரு வாரேன். அம்மா நான் என்ன சின்ன புள்ளையா, விடுமா போதும்.
அத்தை, சின்ன பிள்ளைங்க தான் பூ வைக்கணும், பெரியவங்களாம் பூ வைக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை. கோயில் திருவிழா விஷயமா போறீங்க, பூ வைக்காம போறது எப்படி? வச்சுட்டு போங்க அத்தை.
ஏம்மா கட்டையில போற வயசுக்கு இவளுக்கு பாரு என்ன மேக்கப்னு சொல்லி எல்லாரும் சிரிப்பாங்கம்மா. விடுமா விடுமா.
அத்தை, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான். இதெல்லாம் எதுவும் வைக்காம எப்படி?
அதுக்குன்னு இல்லம்மா, சிரிப்பாங்கம்மா. விடுமா விடுமா போதுமா விடுமா.
இப்பதான் பார்க்க லட்சணமா நல்லா இருக்கீங்க.
ஐயோ ஐயோ. சரிம்மா, அப்புறமேட்டுக்கு பேரனை கூட்டிக்கிட்டு எல்லாரும் வாங்க கோவிலுக்கு, பொங்க வைக்கிறோம் நாங்க போய்.
ஆ சரிங்க அத்தை, சரி போயிட்டு வாங்க.
தங்கச்சி வீட்டுல இருந்து வேற வாரேன் நாங்க. இப்ப வாராகளா என்னன்னு தெரியல. வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரியா?
ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
மணி ஆயிடுச்சு என்னன்னு வேற தெரியலையே.
திருவிழா நேரத்தில் எல்லாரும் வராங்க. நம்ம அப்பாவும் அம்மாவும் அங்கே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுவோம். மனசுக்கே சங்கட்டமாக இருக்குது. சரி, ஃபோன் பண்ணி தான் பார்க்கணும்.
அப்பா, எங்கிட்டும் போறதுன்னா பரப்ப இரு ஒரு நிமிஷம்.
இங்கடி போற?
பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா, நான் வந்துட்டேன் அமுதா, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அடடா, என்னக்கா பூவு நெத்தி சுட்டி அழகா இருக்கீங்கக்கா. ஆ எங்கிட்டுமா இதெல்லாம் வச்சேன், எல்லாம் மருமவத்தான் இதை வைங்கத்த இதை வைங்கத்தன்னு இதெல்லாம் வச்சு விட்டுச்சு. இப்பதாக்கா நான் கல்யாணம் கட்டி வந்தப்போ உங்களை எப்படி பார்த்தனோ அப்படி இருக்கீங்க. அட நீ வேற அமுதா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு போனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, சிரிக்க மாட்டாங்களா? தா பாரு, கட்டையில போற வயசுல இவளுக்கு பாரு என்னமோ கல்யாணக்காரி இப்பதான் கல்யாணம் பண்ண போற மாதிரி இப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டு திரியறான்னு சொல்ல மாட்டாங்க. ஊர்க்காரன் ஆயிரம் பேசுவாங்க, அவனுக்கு வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் பேசுவான். அதெல்லாம் போய் நினச்சிட்டு இருக்க முடியுமா? நம்ம சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். இப்போ நானே பாருங்க, எங்கிட்டும் போனால் வந்து பாடு சட்டை பேடு சட்டை எல்லாம் போடுறேன், போட்டுக்கணும். சும்மா அடுத்தவன் அதை சொல்லுவான் இவன் இதை சொல்லுவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இல்லடி அம்மா, பேரன் பிள்ளையெல்லாம் பிறந்துருச்சு, அதான் பார்க்கறேன். நானும் என் பையனுக்கு புள்ள பிறந்து அது என் பேரன் பேத்தியை கட்டி கொடுத்தாலும் நானும் பேண்ட் சட்டை போடுவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது.
அடியே, நீ பேண்ட் சட்டை போடு, இல்ல பாவாடை சட்டை கூட போடு. முதல்ல இங்க இருந்து வாடி, அங்க மணி ஆகி போச்சு. தலைவர் கத்திக்கிட்டு இருப்பாரு.
அப்பா சரி சரி, ஓடியா ஓடியா, ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம். என்னங்க?
என்ன இவ்வளோ நேரமா கிளம்பிட்டு இருக்க எங்கேயோ?
ஏங்க கோவிலில் பொங்க வைக்கணும், சுமங்கலி பொண்ணுங்களை எல்லாம் வர சொன்னாங்கங்க, அத்தான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏ வீட்டுல வேலை இல்லையா உனக்கு?
இட்லி ஊற்றி வச்சுட்டேன், சட்னி அரைச்சி வச்சுட்டேன், சாம்பார் வச்சுட்டேன், டீ மட்டும் வைக்கணும். இந்த இன்னும் பால் கொண்டு வரல, அதான் சரி பால் வந்தோடனையும் சின்னவ வச்சு கொடுத்துருவா, நான் போயிட்டு வந்துடுறேங்க.
எல்லாரும் போறாங்களா இல்ல நீ மட்டும் தான் போறியா?
ஏற்ற வீட்டுக்காரக்கா, அப்புறம் அந்த பக்கத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போகிறேன்னு சொன்னாங்க. நேரமாக வந்துருங்க நாங்கள் ராத்திரியே, அதான் சரி போயிட்டு வந்துருவோமேன்னு. அதுவும் நம்ம புதுசாக வந்திருக்கோம், ஒதுங்கி நிற்கக்கூடாதுல்ல.
சரி சரி, கோயில் விஷயம்னு சொல்ற, போயிட்டு வா போயிட்டு வா.
வரி கட்டணும்.
ஏய், வரி கட்டுறதுக்கு நேத்து பணம் அம்மாட்ட குடுன்னு சொன்னேனே, குடுக்கலையா? என் பாக்கெட்ல தான் இருக்கு, எடுக்கலையா நீங்க?
இங்கே சொல்லவே இல்லையே.
ஏய், எடுத்து தரமா, வாங்கிட்டு போயிட்டு அதை கட்டி விட்டுரு, சரியா?
ம் சரிங்க. ஏற்ற வீட்டில் பால் ஊற்றுவாங்க, அங்கே பாத்திரம் இருக்கும், அதை எடுத்து வாங்கிடு. அவள் வேற என்ன எந்திரிச்சிருக்க மாட்டா. வாங்கினதுக்கப்புறம் அவளை எழுப்பி விட்டு அப்பாவுக்கும் நீங்களாம் டீ வச்சு குடிங்க, சரியா?
ம் சரிம்மா.
காசு எடுத்து கொடு, நானும் கிளம்புறேன், மணி ஆகிடும். அவங்க எல்லாம் வேற போயிருப்பாங்க நேரத்துக்கு.
தம்பி 2000 வாங்கினதில்ல 1500 ரூபா கொடுத்துட்டேயா, இன்னும் 500 ரூபா தரணும். இந்த வாரம் தருவோன்னு பார்த்தேன். இந்த கோவில் வேற 3000 ரூபா கட்ட சொல்லிட்டாங்க.
திருவிழா வீட்டில் வேற செலவு அதிகம், வேலையும் வரலையா, அதனால நான் ஒரு 2 வாரம் கழிச்சு அந்த 500 ரூபாய. சரியா?
நீ இப்பயே கொடுக்கணும்னு சொல்லி நான் என்னக்கா கம்பல் பண்ணிக்கிட்டாக்கா இருந்தேன்? எப்போ உனக்கு தோணுதோ அப்ப கொடுக்கா, ஒன்னும் அவசரம் இல்லை. நான் என்ன வச்சுக்கிட்டு நான் கோட்டையா கட்ட போறேன்? இல்லைன்னா வந்து கேட்க போறேன். வச்சுக்கக்கா, எப்ப கொடுக்கணும்னு கொடுக்கா.
இல்லப்பா, திருவிழா நேரம் உனக்கு 1000 செலவு இருக்கும். அன்னைக்கு கேட்டோனையும் எண்ணி பார்க்காம கூட 2000 எடுத்து கொடுத்த. நான் வந்து மொத்தமாக கொடுக்கணும்னு நினச்சேன், நம்ம கையில் காசு இல்லை, அதை வார வாரமாக பிச்சு பிச்சு கொடுக்குறேன். அது எதுவும் நீ சங்கடப்படுவோன்னு ஒரு எட்டு சொல்லிட்டு போயிடுவோன்ட்டு ஓடியாந்தேன்.
அதெல்லாம் ஒன்னும் அவசரம் இல்லக்கா, நீ பொறுத்து கொடு, ஒன்னும் அவசரம் இல்லை.
இப்போதான்பா அந்த மனுஷனும் கொஞ்சம் வேலை வெட்டிக்கு போகிறது வைக்கிறது, நம்மளும் பொழைக்கணும் வைக்கணும்னு நினப்பு. அன்னைக்கெல்லாம் நீங்கள்லாம் வந்து பேசவும் தான் இன்னைக்கு குடி இல்லாமல் இருக்காரு. ஏதோ உங்களால் தான்பா இன்னைக்கு ஏதோ மாதிரி இருக்கேன்.
சரிக்கா சரிக்கா, பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, நல்லா இருந்துட்டு போக்கா.
வாப்பா சந்தோஷ்.
அடா சந்தோஷ், வா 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 வா.
என்னையா வெளியே நின்றுட்டு இருக்க?
அக்கா வந்தாங்க, அதான் சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன். இதான் கோவில்ல தான் நீங்க கம்பம் நடுறாங்கல்ல, அங்க வேற போகணும்னு கிளம்பிட்டு இருக்கேன். நீயும் வந்துட்டல, வா, ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்.
ஆ போவையா, நான் தான் வித நெல்லு கேட்டேன்.
சரிப்பா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசுங்க, நான் போயிட்டு வரேன். இந்த கோயிலுக்கு வேற போகணும்.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
சரிப்பா வாரேன் சந்தோஷ், வாரேன்.
ஆ சரிங்கக்கா.
ஐயா உள்ள வா.
இருக்கட்டியா, அதான் வித நெல்லு கேட்டேன்ல, என்னாச்சு?
என்னத்துக்கு இப்படி தயங்கிட்டு இருக்க? விதை நெல்லி எடுத்துக்கொண்டு தான் நான் சொல்லிட்டேல, அப்புறம் என்ன?
இல்லையா, இப்போ கையில் சுத்தமாக காசு இல்லை. இருந்த காசும் இந்த கோயில் வரி அது இதுன்னு கட்டிட்டேன். அதனால நான் பார்த்து தான் பொறுத்து கொடுப்பேன்.
ஆமா ஆமா, சொந்த வீட்டுக்குள்ள வந்து காசு கொடுத்து வாங்குறாராமல அவரு.
இப்படி சொல்லு ஆத்தா, சொல்லு.
இல்லைம்மா, இருந்தாலும்.
சந்தோஷ், இது யார் வீடு? உன் வீடு, நான் எடுத்துக்கிறேன். நீ என்ன சொல்றதுக்கு இருக்குது? எடுத்துட்டு போ. சும்மா அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு, நான் எடுத்துக்கவா வச்சுக்கவான்னு.
என்னதான் இருந்தாலும் நீங்களும் காசுக்காக தானே வாங்குறீங்க.
ஏண்டாப்பா, நான் உன்னை ஏன் பிள்ளையா தான் நினைக்கிறேன். நீ என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ வேற குடும்பம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவன்.
ஆமாமா, கல்யாணம் ஆகி புள்ள பிறக்க போதில்ல, அதனால குடும்பஸ்தானம் ஆயிட்டாரு. அதான் நம்ம குடும்பத்தை வேற குடும்பமா நினைக்கிறாரு போல இருக்கு.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லப்பா, நிஜமாவே நான் அந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை. நீ வேற.
இங்க பாரு, இது உன் வீடு, இங்க யாரும் உன்னை எதுவும் சொல்ல போறது இல்ல. வேணுங்கிறத எடுத்துக்க, சரியா? நீ சொல்லிட்டு தான் போகணுன்ற அவசியம் இல்ல.
டேய், இது உன் வீடுடா, அப்படியே அடிச்சு போடுவேன் பாத்துக்க. உன் தங்கச்சி இங்க கட்டி கொடுத்துருக்க, என் மச்சான் உனக்கு மிஞ்சி தாண்டா மத்தவனுக்கு. நீ எடுத்துக்காம யார எடுத்துக்குவா?
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில்தான்.
இந்த இளிச்சவாயின் தொல்லை தாங்க முடியலப்பா.
ஹலோ மேடம், இங்க பால் ஊத்தல.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்த ஒரு நாள்ல ஒரு நாள் ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு ஊத்த போறாங்க.
கோபப்படாதடா பட்டுக்குட்டி, பால் ஊத்து. உன் மாமியார் தான் சொல்லிட்டு போனாங்க.
என்னது?
எங்க அம்மா சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னேன். ஏத்த வீட்டு பாப்பா பால் ஊத்தும், வாங்கி உள்ள வச்சு டீ போட்டு குடிங்கன்னு சொன்னாங்க. அதுதான் அதுதான்.
ஏன் உங்க அம்மா அதை மட்டும் தான் சொன்னாங்களா? அந்த பொண்ணே டீ வச்சு தந்துரும், நீங்க வாங்கி குடிங்கன்னு சொல்லலையோ?
ஆடடா, அதான் மறந்துட்டாங்க பத்தியா. ஒன்னும் பிரச்சனை இல்ல, வச்சு கொடுத்தீங்கன்னா மொத்தமா குடிச்சிருவோம். எப்படி?
கட்டுப்பேத்திக்கிட்டே இருக்க. நீ அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே, இப்படி இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுறியே, கொஞ்சம் கூட உனக்குள்ள வெக்கமா இல்ல?
அக்கா தங்கச்சி கிட்ட பேசினாதாம்மா வெக்கமா இருக்கும். நான் அப்படி உன்னைய நினைக்கலையே.
ஐயோ, காலையில எந்திரிச்சாலும் ராத்திரி தூங்கினாலும் உன் டார்ச்சருக்கு அளவே இல்லாம போயிருச்சு. பெரும் தொல்லையா நீ.
அடடா அடடடடடடா, நேத்து டா, இன்னைக்கு யா, நாளைக்கு மாமா மாமா உன்னை வச்சிருக்கே நெஞ்சில ரோசா பூவ போல.
நாளைக்கு என்ன? ஐயோ, உன் டார்ச்சருக்கு ஒரு அளவே இல்லாம போயிருச்சு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு நான் வீட்டுல சொல்லி கொடுத்துருவேன். அப்புறமேட்டுக்கு அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாதடா. பிசினஸ் பண்ற இடத்துல இந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்கத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் கடந்துதான் நீங்க பிசினஸ் பண்ணியே ஆகணும்.
இந்த மாதிரி ஆளுக்கிட்ட பிசினஸ் பண்றதுக்கு நான் பண்ணாமே இருக்கணும்.
வித்து
இப்படியே பேசிட்டு இருந்த வாயில விழுகும் குத்து.
வித்து வித்துமா, பாலை ஊத்திட்டு போமா. பிசினஸ் அவர்ஸ்ல இருப்பீங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாலை ஊத்திட்டு போங்க, பாலை ஊத்திட்டு போங்க.
தெரியாம உன்னை பார்த்துப்புட்டேன், நான் தெரிஞ்சே தான் மாட்டிக்கிட்டேன். எப்ப தொல்லை போகுமோ ஆமா, இவன் தொல்லை தாங்கல ஆமா, தொல்லையா போச்சுடா, தூக்கமே போச்சுடா.
அப்படி ஆண்டவா, நீ தான் அருள் புரியணும். இத்தனை வருஷம் பல போராட்டங்களை கடந்து தான் நாங்கள் சொந்த வீடுன்னு வாங்கியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த சொந்த வீட்டு கடனெல்லாம் அடைச்சி என் ரெண்டு பிள்ளைங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும். சின்னவளுக்கும் எப்படியாவது வேலை கிடைக்கணும், நல்ல குடும்பம் அமையணும், ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையணும். எங்கள் காலம் முடிஞ்சிருச்சு, அதுங்க வாழ்க்கைக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும். நீ தான் அருள் புரியணும் சுவாமி.
அட மறிக்குழுந்தக்கா, இப்பதான் வரீங்களா? நீங்க முதல்ல வந்திருப்பீங்கன்னு நினைச்சிட்டு நானும் கிளம்பி ஓடி வந்தேன், ஆளே காணோம். சரி சாமி கும்பிடுவோன்னு கும்பிட்டுட்டு இருந்தேன். இல்லம்மா முதல்ல வந்திருப்போம், வீட்டுல கொஞ்சம் வேலை, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு மணி ஆகி போச்சு.
அப்பா பந்தக்காரரு, இந்த சைட்லயும் பந்தல போட்டு விட்டுருங்க. ஏன்னா கூழ் ஊத்தும் போது இந்த இடத்துல வச்சுதான் ஊத்துவோம். அப்ப வந்துட்டு வெயிலா இருக்கும், சரிங்களா? அம்மா, பொங்க வைக்க எப்ப வர சொன்னா எப்பமா வரீங்க நீங்க?
அவ்வளவுதான் தலைவரே, வந்தாச்சு வந்தாச்சு. இனி அடுத்து வேலையை பார்க்கறோம்.
போங்கம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கம்ப நடணும். சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. அங்க அடுப்படியெல்லாம் எடுத்து வச்சாச்சு, பொங்க பானையும் எடுத்து வச்சாச்சு, ஜாமெல்லாம் எடுத்து வச்சிருக்குது. அங்க உள்ள கோயில் கருவறைக்கு பக்கத்துல வந்து சர்க்கரை எல்லாம் வச்சிருக்கோம். அங்க இருந்து எல்லாம் வெல்லம் அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க தலைவரே.
ஏ ஆர்மோவா, அவங்க தான் வரத்துக்கு லேட்டா இருந்துச்சு. நீ என்ன எம்பிட்டு நேரம் கழிச்சு வர? நேரம் கிளம்ப வரமாட்டியா? இல்ல தலைவரே, இவங்களெல்லாம் கிளப்பி கூட்டிட்டு வரணுமே, இல்லைன்னா அப்படியே உட்காந்துருப்பாங்கன்னு கிளப்பி கூட்டிட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு. சரி சரி, போ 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 போ, போய் வேலையை பாரு, வேலையை பாரு. என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க செய்யறதுக்கு. இந்த மோளக்காரவங்களுக்கு எல்லாம் போய் சொல்லணும். இந்த வண்டி எடுத்துட்டு போனா அப்படி அந்த சின்னவரு இன்னும் கொண்டு வரல. அவங்க போன் போட்டு என்ன ஆயுதுன்னு கேளு. வண்டி எடுத்துட்டு வந்துருச்சுன்னா அந்த மோளக்காரவங்களுக்கு எல்லாம் போயிட்டு பேசிட்டு வந்துரு, சரியா? ஆ சரி தலைவரே, நான் பாத்துக்கிறேன். இந்த கம்பம் நடுறதுக்கு இந்த குழியை பறிச்சு விட சொன்னேன், இன்னும் அதை பண்ணாம இருக்காங்க பாரு.
ஏப்பா அதை பாருங்க ஐயா, ஒவ்வொன்றையும் நான் சொல்லி சொல்லி செய்ய முடியாது.
அக்கா, நம்ம வரத்துக்கு முன்னாடி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிருக்காங்க. நீ விறகு எடுத்துட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு நீ ஆக வேண்டிய வேலையை பார்ப்போங்க. ஆ ஆமாம்மா, பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள போய் சாமியை கும்பிட்டு சூடத்தை எடுத்துட்டு வந்து பற்ற வச்சு வைப்போம். சரி, அப்போ நீங்கள் உள்ளே போய் எடுத்துட்டு வாங்க, நான் போய் விறகு எடுத்துட்டு வந்துடுறேன். சரி அமுதா, நீ போயிட்டு வா.
ஏங்க, அம்மா வேற வந்திருக்காங்க. இன்னைக்கு வேற கம்பம் நடுறதுனால கறி அது கவிச்சு சமைக்க முடியாது. அம்மாவை மட்டும் வெளியே சாப்பிட்டு வர சொல்லலாமா?
இது வீடா இல்லை வேற எதுவும்? ஊராரெல்லாம் கவுச்சி சாப்பிடாம புழங்காம இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஆவாமா?
கவுச்சி புழங்க கூடாது. நான் வேணா சைவத்திலே வாங்கிட்டு வரவா?
கோயிலுக்கு வேற போகணுங்க.
சரி, வீட்டுல எல்லாம் இன்னைக்கு ஒன்றும் சமைச்சிட்டு இருக்க வேண்டாம். அதனால நான் வெளியவே மீல்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் 3 பேத்துக்கும்.
ஆமா ஆமா, இதுக்கு தான் தனியா வள வைக்கணும் நாங்களா கடையில வாங்கி திங்கிறதுக்கு.
ஏங்க, வெஜ் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, மஷ்ரூம் பிரியாணி.
சரி, நான் போயிட்டு ஃபோன் பண்றேன். என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி நான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அம்மாடி அம்மா, வேலை செய்யற காசெல்லாம் தின்னே அழிச்சிருவாளுக போல இருக்கே குடும்பத்தில் உள்ளவளுக. எந்த குடும்பத்துக்கு அறியாவது வீட்டில் சமைக்காம கடையில் வாங்கி திம்பாளா? ஐயோடி ஐயோ, என்ன வகர வள பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா பாரு. சை. சரி கிளம்புவோமா, மணி ஆயிடுச்சு. அக்கா வேற காலையிலே ஃபோன் பண்ணா கிளம்பிட்டீங்களா என்னன்னு.
அவ்வளவுதான், கிளம்ப வேண்டியதான். இனி என்ன வேலை?
ம் சரிங்க. கடையில் வாங்கி திங்கணும்னு தான் தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னதே. அதான் பாரு, இனி கடையிலே வாங்கி தின்னு காசை எப்படி அடிக்கிறாளுகன்னு. மூஞ்ச பார்க்க பார்க்க கோவம் தான் பத்திக்கிட்டு வருது. என்ன பண்ணி தொலையுது, எல்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு கிடக்கிறதா இருக்கு.